ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது 108 சிவாலயம் ராமலிங்கநாத சுவாமி திருக்கோவில் தான். இது எங்கே இருக்குன்னா பாபநாசத்தில் இருக்குது, தஞ்சாவூர் மாவட்டத்தில். இது ராமபிரானுடைய தோஷம் நீங்க பெற்ற திருத்தலமாக இருக்குது. மூலவர் ராமபிரான், அம்பாளுடைய நாமம் பர்வதவதனி. இந்த கோவிலின் தென்புறம் அனுமன் காசியிலிருந்து கொண்டு வந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி பூஜித்திருக்கிறது இந்த கோவிலுடைய சிறப்பு. இந்த கோவிலில் 106 சிவலிங்கம், ராமர், லட்சுமணன், சீதை உருவாக்கிய சிவலிங்கம், மூலவர் ராமலிங்க சுவாமி, மீதி ஒன்று அனுமன் காசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட லிங்கம். அது சேர்த்து 108 சிவலிங்கமாக இத்திருத்தலம் காட்சி கொடுக்குது. நாம் இப்போ பார்க்குறது ராமபிரான் பூஜித்த ராமலிங்க சுவாமி சன்னிதானத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராவணனை கொன்று தோஷத்தை நிவர்த்தி செய்த தலம் வந்து ராமலிங்க சுவாமி ராமேஸ்வரத்தில் இருக்குது. அங்கே ராமர் வந்து நமக்கு சிவலிங்கத்தை கட்டினாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இங்கே அங்கேருந்து சீதை, லட்சுமணன், ராமர் எல்லாத்துக்கும் அயோத்திக்கு போகிற வழியில் நமக்கு இன்னொரு தோஷமே நம்மளை வந்து பின்தொடர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சீதை சொல்கிறாங்க. உடனே அப்போ தான் சொல்கிறாங்க, சூர்பனகை மற்ற அசுரர்களை நம்ம அழித்ததுனால அந்த தோஷமும் நமக்கு இருக்குது. அந்த பாவத்தையும் நம்ம தீர்க்கணும் அப்படின்னா சிவ வழிபாடு தான் நமக்கு முக்கியம். அதனால் நீ காசியிலிருந்து அனுமனை அனுப்பி நீ அங்கேருந்து ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி எடுத்துடும், நம்ம இங்கே பிரதிஷ்டை பண்ணிடுவோம் அப்படின்னு நம்மள்ட்ட சொல்கிறாங்க. சரின்ட்டு அனுமன் வந்து போகிறாரு. அதுக்குள்ளே டைம் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு சீதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, குடமுருட்டி ஆறு அங்கேயே இருக்குது, அந்த கோவிலுடைய வாசலிலேயே இருக்குது குடமுருட்டி ஆறு. அங்கேருந்து ஆற்றுடைய மூழ்கி மூழ்கி அவங்க மண்ணை எடுத்து ஒரு ஒரு இதாக வைக்கிறாங்க. மண்ணெல்லாம் எடுத்து சிவலிங்கமாக உருவாக்குறாங்க. அதில் ராமர், லட்சுமணன் எல்லாருமே பங்கு பெற்று அந்த சிவலிங்கத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு பிடி மண்ணை எடுத்து உருவாக்கி வச்ச சிவலிங்கத்தை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அனுமன் வருவதற்குள்ளே என்ன ஆயிட்டுனா 106 சிவலிங்கத்தை அவங்களாவே உருவாக்கிட்டாங்க. அப்போ வந்து அனுமன் வந்து கோவப்படுறாரு, இவ்வளோ தூரத்துலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேனே, என்னுடைய சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணவே இல்லையேன்னு சொல்லிட்டு ராமர் உருவாக்கிய மூலவர் ராமலிங்க சுவாமியை அவருடைய வாளால் இறுக பற்றி அதை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறார் அனுமன். ஆனால் அவருடைய வாள் தான் அருந்து அந்தாண்ட போய் விழுந்துடுறாரு. சரி, அனுமனுடைய கோபத்தை தணிக்கணும் அப்படிங்கிறதுனால ராமபிரான் என்ன சொல்கிறாருன்னா, நீ கொண்டுட்டு வந்த அந்த லிங்கம் தான் வெளியில் வந்து பிரதிஷ்டை நம்ம பண்ணிட்டோம்னா, நம்ம 106 சிவலிங்கம் நாங்கள் உருவாக்குனது, 107வது மூலவர் ராமலிங்க சுவாமி, 108வது சிவலிங்கம் நீ காசியிலிருந்து கொண்டுட்டு வந்த அந்த சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்தையும் சேர்த்து வழிபட்டால்தான் நம்ம மற்ற இருக்கிற 107 சிவலிங்கத்தையும் பார்த்த பலன் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு ராமபிரான் வந்து சொல்கிறாரு. உடனே வந்து அனுமன் வந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதை தான் நம்ம இங்கே 3 வரிசையில் வந்து இங்கே நமக்கு வந்து சிவ லிங்கம் வந்து அமைச்சிருக்காங்க. இதுக்கு தனியாக நம்ம சுற்றி வர்றதுக்கு நமக்கு 10 ருபீஸ் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு ஆளுக்கு நம்ம 10 ரூபா கட்டிட்டோம்னா நம்ம இங்கே நம்ம வந்து எத்தனை தடவை வேணாலும் நம்ம அதை சுற்றி பார்த்துக்கலாம்.
இந்த 106 சிவலிங்கம் இந்த வரிசையில் இருக்குது. 3 வரிசையிலையுமே வெளிப்பிரகாரத்தில் தான் நமக்கு அனுமன் பூஜித்த லிங்கத்தையும் வச்சுருக்காங்க. நம்ம அதை பார்க்கலாம். இங்கே தான் அனுமன் காசியிலிருந்து கொண்டுட்டு வந்த சிவலிங்கம் இதுதான். இதிலிருந்து நம்ம வெளிப்பிரகாரத்திற்கு வந்து துர்க்கை அம்மன், அப்புறம் சனி பகவான், சூரிய பகவான் 6 அடி உயரத்தில் தென்னகத்திலேயே உயரமான அடி உயரத்தில் இருக்கிறது இத்திருத்தலத்தில் தான். இத்திருத்தலத்தில் சகலவிதமான தோஷங்களும் நீங்க காரணமாக இருந்ததுனால இத்திருத்தலத்திற்கு பாபநாசம் என்று பெயர் வந்தது. அதில் நவக்கிரக வழிபாடும் சைட்லேயே நமக்கு வந்து வச்சுருக்கிறாங்க. மூலவர் வந்து ராமலிங்க சுவாமி. நமக்கு வெளிப்பிரகாரத்தில் இந்த வெற்றி தரும் விநாயகரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நினைத்த காரியம் நடக்கும் என்று தலபுராணம் கூறுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.